இன்றைய நாட்களில் சாம்பியன்ஸ் கோப்பைக்கான போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அனைத்து இடங்களிலும் கிரிக்கெட்டுக்கான சூழல் நிலவி வருகிறது. கிரிக்கெட்டில் சதம் அடிப்பதில் இருக்கும் புளகாங்கிதம் என்ன என்பதை நாம் அனைவருமே நன்கறிவோம். ஆனால் இன்று நான் உங்கள் அனைவரிடத்திலும் கிரிக்கெட்டை பற்றி அல்ல, பாரதம் விண்வெளியில் சதம் அடித்திருப்பதை பற்றி உரையாட இருக்கிறேன். கடந்த மாதம்தான் இஸ்ரோ விண்ணில் செலுத்திய நூறாவது செயற்கைக்கோளின் சாட்சியாக தேசமே இருந்தது. இது வெறும் எண்ணிக்கை மட்டுமல்ல, மாறாக அன்றாடம் புதிய உச்சங்களை ஸ்பரிசிக்கும் நமது உறுதிப்பாட்டையும் அடையாளப்படுத்துகிறது. நமது விண்வெளி பயணம் மிக எளிய முறையிலே தான் தொடங்கியது. இதிலே ஒவ்வொரு அடியிலும் சவால்கள் இருந்தன. ஆனால் நமது விஞ்ஞானிகள் வெற்றி கொடியை நாட்டியபடி தொடர்ந்து முன்னேறினார்கள். காலப்போக்கில் விண்வெளியின் இந்த பாய்ச்சலில் நமது வெற்றிகளின் பட்டியல் நீண்டு கொண்டே போகத் தொடங்கியது. ஏவுகலன் அமைப்பதாக ஒரு ஏவுகலன் மூலமாக ஒரே முறையில் நூற்றி நான்கு செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தும் வரலாறு காணா செயல்பாடாகட்டும், இஸ்ரோவின் வெற்றி தொடர் மிகவும் பெரியது.